ஹாய் ஹால், இந்த வீடியோவில் நம்ம அன்னாபிஷேகம் அலங்காரம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பார்ட் ஒன்ல வந்துட்டு அன்னாபிஷேகம் அன்னைக்கு அபிஷேகங்கள், லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணதை பார்ட் ஒன்ல பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க மறக்காமல் அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஸோ பார்ட் டூவில் வந்துட்டு அன்னாபிஷேகம் அலங்காரம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நான் வந்துட்டு புதன்கிழமை இந்த டைம் வந்து பிரதோஷம் வந்தது அன்னைக்கே கோவிலில் ரெண்டு கோவிலுக்கும் போயிட்டு அரிசி வாங்கி கொடுத்தாச்சு. பச்சரிசி தான் நான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு அடுத்த நாள் வந்துட்டு அன்னாபிஷேகம் அலங்காரத்தை வந்துட்டு ஈவினிங்கில் போய் நான் ரெண்டு கோவிலுமே கண் கூட பார்த்துட்டு வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் ஃபைனலாக மா வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு. ஸோ நீங்கள் வீட்டில் வந்துட்டு அன்னாபிஷேகம் பண்ணணும், லிங்கம் வச்சுருக்கீங்கன்னா பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வீடியோ பார்த்துருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்துக்கு அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு காலையில் இது வந்துட்டு எப்பவும் போல் பிரம்ம முகூர்த்தத்தில் நான் வந்து சாமி கும்பிடுவேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த டைமில் எழுந்திரிச்சு ஒரு ஆறு மணிக்குள்ளே நான் வந்துட்டு எல்லாம் என்னோட அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் முடித்து நான் வந்து தீபார்த்தனையும் காட்டிட்டேன். ஓகே, வீட்லேயுமே வந்து பச்சரிசி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஏன் அப்படின்னு கேட்டால் ஸோ அது நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து நான் பச்சரிசியை வந்து மார்னிங்கே வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஆற விட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அபிஷேகம் முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அலங்காரம் பண்ணேன். இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு அன்னாபிஷேக அலங்காரத்தை நான் பண்ணுறது. ஓகே, நான் வந்து கொஞ்சம் பயத்தோடு தான் பண்ணேன். இந்த லிங்கத்தில் நம்ம எப்படி பண்ண போகிறோம், எந்த ஐடியாவுமே எனக்கு கிடையாது. நான் நிறைய ரெஃபரன்ஸ் வீடியோ பிக்சர்லாம் பார்த்தேன். பட் அது ஃபுல்ஃபில் இருந்த மாதிரி தான் இருந்தது. இப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க, இந்த இடத்துல இது இப்படி வைங்க அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஓகே, நானும் இருந்துட்டு சிவன் இருக்கார் நம்மளை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிகிட்டே வந்தேன். ஃபார்மில் எனக்கு எந்த இடத்துலையுமே உடையவே இல்லை. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எந்த இடத்துலையுமே வந்து பிரிஞ்சு வரவே இல்லை. அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் இருந்தது. ஸோ இந்த ஃப்ரூட்ஸில் வந்துட்டு மாதுளை பழத்தை வந்து கண்ணாக கொடுக்கலாமா இல்லை திராட்சை பழத்தை வந்து கண்ணாக கொடுக்கலாமா அப்படின்னு கொஞ்சம் கன்ஃபியூஷன்லாம் இருந்தது. டைம் வேறு போயிட்டே இருக்குது. ஆறு மணிக்குள்ளே நம்ம வந்துட்டு தீபாரதனை காட்டணும் அப்படிங்கிறதால ஸோ எனக்கு எப்படி தோணுதோ அதை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வந்து எனக்கு என்னெல்லாம் தோணுதோ அது எல்லாமே பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டெக்கரேஷன் பண்ணிவிட்டு அதை சுற்றி பூக்களால் வந்துட்டு அலங்காரம் கொடுத்துருந்தேன். எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்தது. ஏன்னா எனக்கு எங்கேயாச்சும் இது வந்து உடஞ்சி விழுந்துருமோ, பேட்ச் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆகிடுமோ, கடவுள் ஏற்றுப்பாரா ஏற்றுக்க மாட்டாரா அப்படிங்கிற நிறைய டவுட் இருந்தது. பட் ஃபைனலி கடவுள் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு தான் நான் நினைக்கணும். இந்த சைடில் லிங்கம் வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து அந்த எட்ஜ்லலாம் வந்து அதே மாதிரி எனக்கு அமைஞ்சது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ நான் அன்னைக்கு என்னென்ன பழங்கள் வச்சுருந்தேன் அப்படின்னா ஆரஞ்சு வச்சுருந்தேன் அண்டு திராட்சை பழங்கள் வச்சுருந்தேன், கூடவே வந்து மாதுளை பழம் இது வச்சுருந்தேன். அண்ட் ஆஸ் யூஷுவல் வந்துட்டு நம்ம வீட்டில் வைக்கக்கூடிய வாழைப்பழமும் இருந்தது. ஸோ இது எல்லாமே அப்பப்போ அங்கே அந்த இடத்துல வந்துட்டு போட்டுகிட்டு இருந்தேன். இந்த பூ பார்த்திங்கன்னா டக்குன்னு விழுவுது இல்லையா, கிட்டத்தட்ட இது மூணாவது நாலாவது டைம் விழுவுது. இந்த பூ விழுவுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த நான் வந்து பெருமாளுக்கு வச்சுருந்தேன். பெருமாளுடைய இது நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா, ஸோ அதில் பெரிய பெருமாளுக்கு மேலே வச்சுருந்தேன். அதில் ரெண்டு பூ வச்சுருந்தேன். ஒரு பூ மட்டும் கண்டினியூஸாக த்ரீ டைம்ஸ் விழுந்துகிட்டே இருந்தது. இது எதுக்காக அப்படின்னு தெரியல. ஓகே, இதில் விழுவுறது என்ன இருக்குது, ஒரு சில பூ விழுவுல அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதில் தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஏன்னா அந்த பூ விழுந்தது அப்படின்னா நம்ம கபோர்ட் ஒர்க்கில் தானே வந்து அந்த கபோர்டில் தானே நம்ம வந்துட்டு பார்த்திங்கன்னா சாமி வச்சுருக்கோம். சுவாமிக்கு கீழேயே தான் விழுவோம். அது இந்த தூரத்தில் வந்து கீழே விழுவதுக்கான வாய்ப்பே இல்லை. நானும் ஒரு மூணு டைம் இல்லை ரெண்டு டைம் ஏந்திரிச்சு எப்படி இது விழுந்திருக்கும் அப்படின்னு கொஞ்ச நேரம் நின்று நின்று வேடிக்கை கூட பார்த்தேன். ஆனால் நான் நின்று பார்க்கும்போது விழுவலை. ஆனால் நான் உட்காந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு கீழே விழுந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, ஃபைனலாக விழும்போது நான் விட்டுட்டேன். என்ன பெருமாளே என்ன சொல்ல போகிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு நான் வந்து இன்னும் அபிஷேகம் பண்ணலை அப்படின்னு நீங்கள் எனக்கு வந்துட்டு ஞாபகப்படுத்துறீங்களா அப்படின்னு கூட நான் கேட்டுகிட்டே வந்துட்டு நான் வேலை செஞ்சுட்டே இருந்தேன். அண்ட் ஃபைனலாக நான் வைக்கும்போது அதுக்கப்புறம் அந்த பூ கீழே விழுவே இல்லை. பட் என்னவா இருக்கும் எனக்கு தெரியல. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தது அப்படின்னா ப்ளீஸ் என்கிட்ட வந்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைம் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ பாருங்கள். உங்களுடைய ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லதாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு சந்தோஷப்படுவேன். அதுவே வந்துட்டு நீங்கள் நெகட்டிவாக சொன்னீங்க இல்லை வேறு ஏதாவது சொன்னீங்க அப்படின்னா என்னால் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னா நான் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிப்பேன். யார் என்ன சொன்னாலுமே வந்துட்டு ஓகே நம்ம இதை இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு எனக்கு சஜஷனாக சொன்னீங்கன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது, கண்டிப்பாக நான் ஏற்றுப்பேன். பட் அதுவே நெகட்டிவாக நீங்கள் வந்துட்டு ஒரு கிண்டல் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அதை நான் மைண்ட் பண்ணிக்கவே மாட்டேன். மோஸ்ட்லி என்னை யாரும் அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது நம்மளுடைய சேனலை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, எனக்கு வந்துட்டு இந்த லிங்கத்துடைய அபிஷேகம் இந்த அலங்காரம்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன ஞாபகம் வந்தது. நான் ஸ்கூல் டைம்ஸில் இருக்கும்போது ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஸ்னோ மேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஒரு ஸ்னோ ஏரியாவில் ஒரு அந்த மாதிரி வீடு அந்த பேக்ரவுண்ட்லாம் பண்ணிவிட்டு அந்த ஸ்னோ மேன் மாதிரி பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ எனக்கு அந்த ஸ்னோ மேன் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டம் பண்ணேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் நான் வின்னுமே பண்ணேன் அதில். ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு இந்த லிங்கத்தை பார்த்தோன்னே என்னோடய ஸ்னோ மேன் ஞாபகம் வந்துருச்சு. ச்சே, எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஏன்னா நான் அந்த ஸ்னோ மேன் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்லேயே வந்துட்டு நான் வந்து அந்த ஒரு காம்படிஷனில் வின் பண்ணனே அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே மாதிரி தான் எதுவுமே ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் நான் ரொம்ப அழகாக என்னோடய சிவலிங்கத்தை வந்து பண்ணிட்டேன். என்னோடய சிவலிங்கம் வந்துட்டு ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது, அதாவது என்னுடைய இந்த ஒரு சின்ன இது காம்ப்ளிமெண்ட்ரின்னு சொல்லலாமா இல்லை எப்படி சொல்கிறது, இந்த வேர்டை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதனால வந்துட்டு என்னோட இந்த ஒரு சின்ன காணிக்கை எப்படி இதுக்கு சொல்லலாம் எனக்கு தெரியல. ஓகே, அவர் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அலங்காரம் பண்ணிவிட்டு ஈவினிங் அது வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அதில் இருக்கக்கூடிய பழங்களை வந்துட்டு நான் சாப்பிட்டுட்டேன். ஆனால் இதில் இருக்கக்கூடிய இது வந்து நம்ம தயிர் தயிர் கலந்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். பட் இங்கே யார் வாங்குவாங்க வாங்க மாட்டாங்க. நம்ம கொடுத்து வாங்கிட்டாங்கன்னா ஓகே, வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால நீங்கள் பெட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா பெட்ஸ்க்கு கொடுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய பெட்ஸ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு கொடுக்கலாம், மாடுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கிட்டே மாடு இருக்குது, அதனால நான் மாட்டுக்கு கொடுத்துருந்தேன். எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிட்டுட்டு மீதி நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு. ஏன்னா நான் ஈவினிங் சிக்ஸ்க்கு மேலே சாப்பிட மாட்டேன். அதனால் அதுக்கு அந் அதுக்கு முன்னாடியே என்னோடய இந்த பிரசாதமாகவும் எடுத்துகிட்டு மீதியை வந்து நான் கொடுத்துட்டேன். அண்ட் நிறைய மலர்கள் வச்சுருந்தேன். அந்த நிறைய பூவால் வந்துட்டு அலங்காரம் பண்ண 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 எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அன்றைக்கி டேவே வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே மாதிரி நான் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக பயந்தேன். ஏ ஏதாவது நான் இப்போது வாட்ஸ்அப் அண்ட் வந்துட்டு இன்ஸ்டாவில் வந்துட்டு நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். என்னென்ன பூஜை பண்ணுறேன், என்னென்ன இது எடுக்கணும் பிக்காவும் அட் the same time வந்துட்டு வீடியோவாகவும் நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்போ நான் யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சின்ன லைட்டாக கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நம்மளை சொன்னால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாமியை சொல்லும் போது என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு தோணும் இல்லையா? பட் thank God என்னை யாருமே எதுவும் சொல்ல, எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, வீட்டில் செய்யலாமா தெரியுமா அப்படின்லாம் தான் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக வீட்டில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் நான் வந்துட்டு இதை ட்ரை பண்ணேன். அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ ஃபைனலாக அந்த ஆர்த்தி எடுக்கக்கூடிய டைம் வந்தாச்சு. தீபாரதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் நான் பால் ஒரு கிளாஸ் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் தான் என்னோடய பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்போவுமே வந்து நான் படுத்தோடனே தூங்கிட்டே இருப்பேன். மதிய டைமில் சொன்னீங்கன்னா நல்லா தூங்குவேன். ஆனால் இந்த ஒரு பூஜை காலம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி விரதத்தை வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்தே காலையில் கிட்டத்தட்ட நாலு மணிக்கு எந்திரிச்சிடுவேன். பூஜையை வந்துட்டு ஆறு மணிக்குள்ளே முடிச்சிடுவேன்.